கூட்டத்தில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் மாட்சிமை பொருந்திய துணை முதலமைச்சருமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய பேரியக்கத்தின் 1.5 கோடி தொண்டர்களுடைய ஊனில் உடம்பில் கடந்திட்ட நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய நம்பிக்கையை பெற்றவரும், இலை 1 ஈனம் 2 தமிழ் 3 திசை 4 புலன் 5 சுவை 6 சுரம் 7 திக்கெட்டு ரசம் 9 என்று வகுத்து வாடுகிற தமிழினத்தினுடைய அடையாளமாக, அங்கீகாரமாக, முகமாக, முகவரியாக விளங்கிய புரட்சி தலைவி அம்மாவுடைய நம்பிக்கைக்குரிய போர்வால் அருமைக்குரிய ஆருயிர் அண்ணன் துணை முதலமைச்சர் OPS அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள்.
எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி என்று விண்ணிலிருந்து அருளாசி வழங்கி விசுவாச தொண்டராகிய நம்மை வாழ்த்தி வழிநடத்தும் வெற்றி திருமகள் வீர பெண்ணரசி இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவர்களை வணங்கி நாம் அடைய இருக்கும் இமாலய வெற்றிக்கு முன்னோட்டமாக அலைகடல் என திரண்டிருக்கும் வெற்றி கூட்டணியின் முதல் கூட்டத்தில் பங்கேற்று வெற்றியுரை ஆற்ற வருகின்றிருக்கும் மகாத்மா காந்தி பிறந்த குஜராத் மண்ணின் மகத்தான மைந்தர், பாரத மாதாவின் பாசமிகு புதல்வர், தமிழக மக்களின் மனதில் இடம் பிடித்த மாமனிதர் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narandra modi அவர்களே, கழக இணை ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களே, இந்த வெற்றி கூட்டணிக்கு உருவாக தனது கடுமையான உழைப்பை நல்கிய மாண்புமிகு மத்திய ரயில்வே மற்றும் நிலக்கரித்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்களே, மாண்புமிகு மத்திய நிதி மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, மாண்புமிகு மக்களவை துணைத் தலைவர் திரு மு தம்பித்துரை அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய பொதுச் செயலாளர் திரு முரளிதர் ராவ் அவர்களே, வரவேற்புரை நல்கிய கழக துணை ஒருங்கிணைப்பாளர் திரு கே பி முனுசாமி அவர்களே, நன்றி உரை ஆற்றவுள்ள கழக துணை ஒருங்கிணைப்பாளர் திரு வைத்தியலிங்கம் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் கழக அவைத்தலைவர் திரு இ மதுசூதனன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் திரு பொன்னையன் உட்பட கழகத்தின் மூத்த முன்னோடிகளை, கழகத்துடன் வெற்றி கூட்டணி வென்றுள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களே, அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் புதுவை மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர் திரு என் ரங்கசாமி அவர்களே, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, திரு ஜி.கே.
இந்த நிகழ்ச்சி மிகுந்த மாபெரும்
மணி அவர்களே, திரு எச். ராஜா அவர்களே, திரு இல. கணேசன் அவர்களே, திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே, திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களே, மூவேந்தர் முன்னணி கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் என். சேதுராமன் அவர்களே, கொங்கு முன்னேற்ற கழக தலைவர் திரு பெஸ் ராமசாமி அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்களே, Tamilnadu கொங்கு இளைஞர் பேரவை நிறுவனர் திரு தனியரசி அவர்களே, புதிய நீதி கட்சியுடைய தலைவர் திரு ஏ.சி. சண்முகம் அவர்களே, புரட்சி பாரதம் கட்சியுடைய தலைவர் திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்களே, புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளை, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவருடைய பேரன்புக்கு பாத்திரமான தாய்மார்களே, வெற்றி இலக்கை தவிர வேறு இலக்கை கண்டறியாத கழக செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, அனைத்து தோழமை கட்சிகளை சார்ந்த துடிப்புமிக்க தொண்டர்களே, நிர்வாகிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, காவல்துறை அதிகாரிகளே, காவலர்களே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் விசுவாச தொண்டர்களே, நாட்டிலே நல்ல அரசியலை தொடர்ந்திட, தீய சக்திகளை ஒழித்திட ஒரு வெற்றி கூட்டணியை நாம் அமைத்திருக்கிறோம். நாம் கண்ட வெற்றி கூட்டணியை நாட்டு மக்களுக்கு அறிமுகம் செய்திட தீவிரவாத நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாய் திகழும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்களின் தலைமையில் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த இலட்சியர்கள் கூட்டத்தை பார்த்து எதிர்கட்சிகளுக்கு அடிவயிறு கலங்கியிருக்கும், துரோகிகளுக்கு நடுக்கம் கண்டிருக்கும், சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்திருக்கும் சுயநலவாதிகளுக்கோ சப்த நாடியும் ஒடுங்கி போயிருக்கும். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள். கழக தலைமை ஒரு முடிவெடுத்தால் அது தமிழ்நாட்டின் நலனுக்காகத்தான் இருக்கும், தமிழர்களின் உயர்வுக்குத்தான் இருக்கும் என்பதில் அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருப்பவர்கள். தம்மை எதிர்ப்பவருக்கு தோல்வியை மட்டுமே தருபவர்கள். நம்பிக்கையோடு கூட்டணி வைப்பவர்களுக்கு வெற்றி கனியை பரிசாக தருபவர்கள். 10 ஆண்டுகளுக்கு 10 ஆண்டு காலம் மத்திய காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில திமுக அங்கம் வகித்தது. அதனால் அவர்கள் குடும்பம் மட்டும்தான் பலனடைந்தது. Tamilnadu பலன், தமிழர்கள் பலனடைந்தார்களா? இதற்கு பதில் கூற வழி இல்லாதவர்கள் எல்லாம் வாய் கூசாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கையிலே தமிழ் இனம் அழிவதற்கு காரணமாக இருந்ததையும், தமிழ்நாட்டில் திமுக இருளில் மூழ்கடித்ததையும் கூடா நட்பு கேடாய் முடியும் என்றும் காங்கிரஸ் கட்சியோடு இனி ஒட்டுமில்லை உறவுமில்லை என்றும் அன்று கூறிவிட்டு இன்று கூட்டணி வைத்து குழாவதையும் தமிழக மக்கள் மறந்து விடுவார்களா? தமிழக மக்கள் எதையும் மறக்க மாட்டார்கள். சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் ராகுல் காந்தி பிரதமர் என்று சொல்லிவிட்டு கல்கத்தாவில் நடந்த கூட்டத்திலே அதை சொல்வதற்கு தைரியமில்லாத திமுக தலைவர் நமது வெற்றி கூட்டணியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். நமது இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் நம்மையெல்லாம் தவிக்க விட்டு மறைந்த பொழுது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நமக்கு ஆதரவாக இருந்தார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் மேலே இருந்த அன்பின் காரணமாக, நட்பின் காரணமாக, அம்மா அவர்களின் ஆட்சியின் சிறப்பின் காரணமாக மத்திய அரசு நமது துயரத்தில் பங்கு பெற்றது, நமக்கு தோள் கொடுத்தது, உறுதுணையாகவும் இருந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியில், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் வழியில் வந்தவர்கள் நாம். நாங்களும் தவறு செய்ய மாட்டோம், தவறு செய்வருடன் சேர்ந்து செயல்படவும் மாட்டோம். தமிழ்நாட்டிற்கும் இந்திய தேசத்திற்கும் நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்றால் நரேந்திர மோடிஜி அவர்கள்தான் நாட்டுடைய பாரத பிரதமராக வேண்டும். அதற்காகத்தான் நாம் வெற்றி கூட்டணி அமைத்திருக்கிறோம். மாண்புமிகு அம்மா அவர்கள் நம்மோடு இருந்திருந்தால் என்ன முடிவெடுத்திருப்பாரோ அந்த முடிவைத்தான் அவருடைய விசுவாச தொண்டர்களாகிய நாங்களும் முடிவெடுத்திருக்கின்றோம். மாண்புமிகு அம்மா அவர்கள் மீது கொண்டிருந்த மரியாதையின் காரணமாக மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் பாரத பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு மாண்புமிகு அம்மா அவர்கள் இல்லத்திற்கு வருகை தந்தார்கள். இருவரின் நட்பையும் நேரிலே பார்த்தவர்கள் நாங்கள். அந்த நட்பின் அடிப்படையில் தான் இன்று நாம் கூட்டணி அமைத்திருக்கிறோம். Honorable Prime Minister Shri Narendra Modiji shared a fraternal bond with late Honorable Chief Minister Puratchi Thalaivi Amma. Puratchi Thalaivi Amma was like an elder sister to Shri Narendra Modi. Honorable Prime Minister has been very supportive of various issues relating to Tamilnadu. Honorable Prime Minister agreed to my request to find a legal means of conducting Jallikattu through a state-specific amendment, thereby upholding Tamil tradition and pride. The approval of establishing of AIIMS at Madurai, several roads and railway projects for Tamilnadu, and approving project proposals for providing housing to the urban poor through the World Bank and Asian Development Bank are some examples of the Honorable Prime Minister's support for Tamilnadu. இந்திய திருநாட்டின் நன்மைக்காக உறுதியான நடவடிக்கைகள் எடுத்து வரும் திரு narandra modi அவர்கள்தான் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம். இந்த பாரத நாடே சொல்கிறது. எதிர்க்கட்சிகளை பார்த்து கேட்கிறேன், உங்கள் கூட்டணியில் யார் பிரதமர் என்று உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. உங்கள் கூட்டணியில் பிரதமர் ஆவதற்கு யாருக்குமே தகுதி இல்லை. யார் பிரதமர் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தைரியமும் இல்லை.
பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்தால் மதசார்பணிக்கு ஆபத்து என்று கூறுவது அரசியல் பச்சோந்திகளின் தவறான பிரச்சாரம். கடந்த 5 ஆண்டுகளில் இந்திய திருநாட்டில் எங்குமே சிறுபான்மையின மக்களின் எதிராக எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கவில்லை என்பதையும், அந்த அளவுக்கு சிறுபான்மையின மக்களை மாண்புமிகு பிரதமர் திரு மோடிஜி அவர்களது தலைமையிலான மத்திய அரசு கட்டி காத்தது என்பதை இந்த நல்ல தருணத்தில் சுட்டிக்காட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். சிறுபான்மை இன மக்களுக்கு என்றுமே பாதுகாப்பு அரணாக இருந்ததும் நேற்றும் இன்றும் நாளையும் சிறுபான்மை இன மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க போவதும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். வர இருக்கின்ற தேர்தல் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடைபெறுகின்ற இடையிருக்கின்ற தேர்தல். தர்மத்தை காப்பாற்றுகின்ற நினைக்கும் தலைவர்கள் எல்லாம் இன்று மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். தோழமை கட்சி தொண்டர்களின் துணை நமக்கு இருக்கிறது. இவையெல்லாம் நம்பக்கம் இருப்பதால் வெற்றியும் நம்பக்கம்தான் இருக்கும். ஓய்வில்லாமல் உழைப்போம், ஒற்றுமையோடு உழைப்போம். 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மாபெரும் வெற்றி பெறுவோம். 21 தொகுதிகளில் சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் மகத்தான வெற்றி பெறுவோம். அத்தனை தொகுதிகளிலும் இமாலய வெற்றி பெறுவோம் என்று கூறி இந்திய திருநாடு நலம் பெறவும், தமிழ் திருநாடு வளம் பெறவும், தமிழகத்தில் குரல் ஓங்கி ஒலித்திடவும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடுகின்ற வெற்றி வேட்பாளர்களுக்கு நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலும், பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர்களுக்கு தாமரை சின்னத்திலும், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளருக்கு மாங்கனி சின்னத்திலும், புதிய தமிழகம் கட்சியின் வேட்பாளருக்கு கட்டவண்டி சின்னத்திலும், நமது கூட்டணியில் இணைந்துள்ள ஏனைய கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கி தரும் சின்னத்திலும் தங்களது பெருவாரியான வாக்குகளை அளித்திட வேண்டும் என்று நம்முடைய வாக்காளர் பெருமக்களையும் பொதுமக்களையும் பெரியோர்களையும் தாய்மார்களையும் இந்த நல்ல நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்திய மண்ணின் இறையாண்மையை காக்க மாண்புமிகு narandra modi அவர்களை வலிமைமிக்க பாரத பிரதமராக மீண்டும் அமர வைப்போம், அமர வைப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.